Welcome to Sri Padma Jyoti. ஓம் குருவே நம. ஓம் நமோ பகவதி வாசுதேவாயம். இந்த பதிவில் வந்து திருமண பொருத்தத்தில் நம்ம மூன்றாவது பாட்டு பார்க்குறோம். அதில் வந்து ஏழாம் வீட்டு அதிபதியை நம்ம வந்து மேட்ச் பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா திருமணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் வீடு அப்படிங்கிறது தான் வந்து ரெண்டு பேர் வந்து சேர்ந்து பார்க்குறது, மீட் பண்ணுறது. ஸோ இதில் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்து அவங்க ரெண்டு பேர்த்துக்கு பிடிச்சிருந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஓகே சொல்லணும். இந்த ஓகே சொல்லி அந்த ஒரே ஒரு விதமான பாதையில் அவங்க போகணும். அப்போ ஒரு ரெண்டு பேரும் ஒரு பரஸ்பரமான ஒரு அட்ராக்ஷன், ஈர்ப்பு இருந்தால் தான் இந்த ஏழாம் பாகம் எப்பவுமே கண்டினியூஸாக செயல்படும். அதனால் ஏழாம் அதிபதி மேட்ச் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு லைஃப் பாத், வாழ்க்கை பாதையை மேட்ச் பண்ணுறது அப்படிக்கு அர்த்தம். இப்போ ஏழாம் அதிபதி பார்த்தீங்க அப்படின்னா மூன்று விதமான ராசி இருக்குது. அதில் ஏதாவது ஒன்றில் போய் இருக்கான்னு பார்க்கணும். நமக்கே தெரியும், சரராசி, ஸ்திர ராசி, திவிஸ்பவ ராசி. இது அப்படியே உங்களுக்கு வந்து கண்டினியூ ஆகிட்டே வரும். இது சர ஸ்திர திவிஸ்வபாவம், சர ஸ்திர திவிஸ்வபாவம், சர ஸ்திர திவிஸ்வபாவம், சரராசி ஸ்திரராசி திவிஸ்வபாவம். இப்போது சரராசி அப்படிங்கிறது சில இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம சக்தி பாதை, பாத் ஆஃப் சக்தின்னு சொல்லுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்திர ராசி அப்படிங்கிறது சைவ பாதைன்னு சொல்லுவோம். திவிஸ்வபாவ ராசி அப்படிங்கிறது வைஷ்ணவ பாதைன்னு சொல்லுவோம். இப்போ இந்த மேட்சிங் நம்ம வந்து பண்ணியே ஆகணும் ஏழாம் வீட்டு அதிபதிக்கு. ஏன்னா இது பண்ணணும் அப்படின்னா தான் அந்த ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஒரு காதல், புரிதல் மற்றும் வாழ்க்கை பாதை இது எல்லாமே ஒரே நிலையாக இருக்கும், மென்மேலும் வளரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோ நம்ம இப்போ கடகராசிக்கு ஏழாம் வீட்டு அதிபதி பாருங்கள், சனி. சனி பார்த்தீங்க அப்படின்னா சர ராசியில் இருக்கிறாரு. இன்னொரு சார்ட்டில் பாருங்கள், அதே ஏழாம் வீட்டு அதிபதி எங்கே இருக்காருன்னு பாருங்கள், ஸ்திர ராசியில் இருக்கார். அப்போ இது மேட்ச் ஆகுது. ஏன்னா ஒருத்தர் இந்த டைரக்ஷனில் போகணும்னு சொன்னால் இன்னொருத்தர் அந்த டைரக்ஷனில் போகணும்னு சொல்லுவாங்க. வாழ்க்கை பாதை வந்து ரெண்டும் ஒரே டைரக்ஷனில் இருக்காது. இன்னொருத்தர் பாருங்கள், தனு ராசி, தனு லக்னத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதி பாருங்கள், புதன் வந்து துவிஸ்வபாவத்தில் இருக்கார். இந்த ஜாதகத்தில் ஏழாம் வீட்டு அதிபதி பாருங்கள், ஸ்திர ராசியில் இருக்கார். இதுவும் அதே மாதிரி ரெண்டும் மேட்ச் ஆகாது. இன்னொரு ஜாதகத்தில் பாருங்கள், ஏழாம் வீட்டின் அதிபதி சந்திரன் பாருங்கள், ஸ்திர ராசியில் இருக்கார். இன்னொரு சார்ட்டில் பாருங்கள், ஏழாம் வீட்டு அதிபதி பாருங்கள், அவரும் ஸ்திர ராசியில் தான் இருக்கார். அப்போ இது ரெண்டும் மேட்ச் ஆகும். அப்போ ஒருத்தர் ஒரு பாதையில் போகணும், ஒரு டைரக்ஷனில் போகணும், ஒரு முடிவு எடுத்தால் இன்னொருத்தர் என்ன பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக ஓகே நானும் அதே பாதையில் வரேன் அப்படின்னு அவங்க முடிவெடுப்பாங்க. ஸோ இந்த வாழ்க்கை பாதை ரெண்டும் ஒரே மாதிரி போனால் தான் அவங்களுக்கு இடையில ஒரு அட்ராக்ஷன் இருக்கும், காதல் இருக்கும். ஸோ அதுக்கு தான் இது ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கணும். இப்போ அடுத்து வர பதிவில் பார்த்திங்கன்னா சந்திரனோட இணைப்பு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாத்துக்கும் மிக்க நன்றி.